பொள்ளாச்சியை அடுத்த கோட்டூர் பேரூராட்சியில் தெருநாய்கள் கடித்து குதறிய சம்பவம் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கோட்டூர் மில்வீதி பகுதியில் ஒரே நாளில் பதினாறு பேர் வெறி நாய்களால் கடிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கும் கோட்டூர் பேரூராட்சி பகுதியில் குறிப்பாக மில்வீதி பகுதியில் தெருநாய்களின் நடமாட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. இந்நிலையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட பதினாறு பேரை வெறி நாய்கள் கடித்துள்ளன. காயமடைந்தவர்கள் கோட்டூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். இச்சம்பவத்தால் பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். பால் மற்றும் மளிகைப் பொருட்கள் வாங்க வெளியே செல்லவும் மக்கள் அச்சப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் கையில் குச்சியுடன் குழுக்களாக சேர்ந்து மட்டுமே வெளியே செல்லும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கோட்டூர் பேரூராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளனர். ஆனால் நிர்வாகம் நாய்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாய் கடித்தால் வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையிடம் சென்று சொல்லுங்கள் என அலட்சியமாக பதிலளித்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வெறி நாய்களை உடனடியாக பிடித்து செல்ல வேண்டும் என்றும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தெருநாய்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது.
நாங்கள் இங்கே மில் வீதி, முத்துச்செட்டியார் வீதி, இந்த சந்துக்குள்ளே எல்லா நிறைய பேர் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினாறு பேர்த்த வெறி நாய் கடிச்சிருச்சுங்க. மசநாயின்னு சொல்கிறாங்க. எல்லா நாயும் பார்த்தா ஜல்லொழுக்கிட்டே சுற்றிட்டு இருக்குது. எந்த நாய் மசநாயி, எந்த நாய் நல்ல நாயின்னு தெரிய மாட்டேங்குதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாய், ஒரு ரெண்டு நாய்க்கு ஒரு பொட்டைக்குட்டி இருக்குது, அது கூட ஒரு இருபது நாய் சுற்றுதுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா மசநாய் நேற்று குறைஞ்சபட்சம் ஒரு பதினேழு பேர்த்த கடிச்சிருக்குதுங்க. எல்லோரும் பயந்து போய் நடக்கிறக்கே சிரமமாக இருக்குதுங்க. வெளியே குச்சி வச்சுட்டு தான் நடக்கிறோம். பால் வாங்க போக முடியல, மளிகை ஜாமானை வாங்க போக முடியல, வேறு எந்த ஒரு விஷயமே வெளியே போகிறக்கே பயமாக இருக்குதுங்க. குழந்தைகளையெல்லாம் வீட்டை விட்டு வெளியே விடுறக்கே க பயமாக இருக்குதுங்க. நாங்கள் எல்லாம் பஞ்சாயத்து போர்டில் எல்லாத்துக்கும் நேற்று கூப்பிட்டு வார்டு கவுன்சிலரு எல்லாத்துக்கிட்டையுமே ரிப்போர்ட் பண்ணணுங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நாய் வந்து யாராலும் ஏதாவது ஒன்று பண்ணி பிடிங்க அப்படின்னு சொன்னோமுங்க. யாருமே இன்னும் மட்டும் ஸ்டெப்பே எடுக்கலிங்க. பஞ்சாயத்து போர்ட்லேயும் நாங்கள் அதை தயவு கூர்ந்து வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் வனத்துறை கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு வேணுங்க. வேறு வெளியூர்லேருந்து அமெரிக்காவிலேருந்து அக்கா வந்தாப்பிள்ளைங்க. அது நேற்று கேஷுவலாக ஃபோனை பேசிட்டு வீட்டுக்கு வரலான்னு வரும்போது பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சுங்க. இப்போ எல்லாத்துக்குமே ப ஒரு அச்சமாகவே நடந்துகிட்ருக்குறோமுங்க. கையில் தடி இல்லாமல் வெளியே நடக்கவே முடிய மாட்டேங்குதுங்க.